நமச்சிவாயம். இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போறோம்னா, கரைக்கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் அடியேன் அப்படின்னு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா? அந்த கணம்புல்ல நாயனார் அவரை பற்றி தான், அவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு வந்து சொல்ல போகிறேன். அதாவது கணம்புல்ல நாயனார் அவர் வந்து எங்கே வாழ்ந்துட்டு வந்தார்னா, வடவெள்ளாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு இருந்தது. அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் தான் வந்துட்டு இவர் வாழ்ந்துட்டு வர்றாரு. இவர் வந்து சிவனடியாராகவே இருந்தார். இவர்கிட்ட நிறைய செல்வங்கள் இருந்தது, இல்லாத செல்வமே இல்லை. அவ்வளோ வந்து செல்வங்கள் இருந்தா கூட இவர் வந்து சிவனடியாராக வாழ்ந்து வந்தார். சிவனுக்கு தொண்டு செய்வதையும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதையும் சிவனுடைய கோயிலுக்கு தொண்டு செய்வதையும் இவர் வந்து பெரிய பாக்கியமாக நினச்சி பண்ணிட்டு இருந்தார். என்கிட்ட இவ்வளோ செல்வம் இருக்கு, இவ்வளோ செல்வத்துக்கு உண்டான பலன் வந்து என்ன அப்படின்னா, சிவபெருமானுடைய கோயிலுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து இந்த செல்வங்கள் என்னிடத்தில் இருப்பதற்கே ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து புரிஞ்சு வச்சிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, சிவனடியார்களின் பெருமையையும் சிவனுடைய பெருமையையும் எங்க இருந்தாலும் நம்மளுடைய இறுதி அப்படிங்கிறது சிவபெருமான் கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத உறுதியா நம்பினாரு. சைவ நெறியில நிற்கக்கூடிய ஒரு சிவனடியார் இவர். செல்வங்கள் எவ்வளோ இருந்தாலும் அவர் செய்கிற தொண்டுகளை வந்துட்டு விடவே இல்லை, செஞ்சுக்கிட்டே இருப்பார். இவர் செய்கிற முக்கியமான தொண்டு என்ன அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம சிவபெருமானுடைய கோயிலுக்கு திருவிளக்கு ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு தொண்டை வந்து இவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். தினமும் வந்து கோயில் முழுவதும் இருக்கக்கூடிய அகல் விளக்குகளெல்லாம் நல்லா அடுக்கி வச்சு அதில் வந்து நெய் விட்டு அதில் வந்து விளக்கேற்றக்கூடிய ஒரு வேலையை தான் இவர் வந்து செஞ்சிட்டு இருந்தார். எனக்கு இருக்கிற செல்வம் எல்லாம் வந்து அதுக்கு அர்த்தம் இருக்கணும் அப்படின்னா அதை நான் வந்து சிவபெருமானுடைய கோயிலுக்கு செலவு பண்ணணும், சிவ தொண்டுக்கு செலவு பண்ணணும், இதுதான் வந்து என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம், எனக்கு வாழ்க்கையில் கிடைத்த பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ விளக்குகள் ஏற்றினார். இவர் விளக்கு ஏற்றிக்கிட்டே இருந்தார். அதே மாதிரி இவருக்கு வந்து இருக்கக்கூடிய செல்வங்கள் குறைஞ்சிக்கிட்டே வந்தது. ஒரு காலகட்டத்தில் இவருக்கு வந்து பயங்கர வறுமை. இவர் வீட்டில் இருக்கிற செல்வம் எல்லாமே அழிஞ்சு போச்சு. நம்ம சிவபெருமான் வந்து அப்படிதான் பண்ணுவார். நம்மக்கிட்ட நிறைய செல்வங்களை கொடுப்பார். கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த செல்வங்களை வைத்து ஆட்டம் போடுறோமா, அந்த செல்வம் வந்து நம்மளுக்கு வந்ததுக்கு அப்புறமும் நம்ம வந்து அடக்கமாக இருக்கிறோமா அப்படிங்கிறத வந்து சோதனை பண்ணி பார்ப்பார். அப்படியே அந்த செல்வங்கள் நமக்கு வந்ததுக்கு அப்புறமும் நம்ம சிவனை வந்து வழிபாடு பண்ணணும், சிவனடியார்களை மதிக்கணும், சைவ நெறியில் நிற்கணும், இதெல்லாம் பண்ணணும். பண்ணுனாதான் வந்துட்டு அடுத்த கட்ட சோதனை அப்படிங்கிறத வந்து சிவபெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில பண்ணுவார். அதாவது அதே மாதிரிதான் இவருக்கும் வந்துட்டு செல்வங்கள் கொடுத்து அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாருன்னா செல்வங்களை இழக்க செய்வார். செல்வம் இருக்கும் பொழுது நீ என்னை வழிபாடு பண்ணிட்ட, செல்வங்கள் இருக்கும் பொழுது நீ சிவ தொண்டுகள் எல்லாம் பண்ணிட்ட, செல்வங்களே இல்லை வறுமையில இருந்தேன்னா நீ என்ன பண்ணுவ, வறுமையில இருக்கக்கூடிய அந்த நேரத்துல கூட உனக்கு பக்தி இருக்குமா அப்படின்னு சோதிச்சு பார்ப்பார். ஏன்னா பக்தி அப்படிங்கிறது வந்து செல்வத்தை பொறுத்தோ இந்த உலக விஷயங்களை பொறுத்தோ அமையிறது கிடையாது. அது ஆத்மா சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ ஆத்மா சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா அது பணம் இருந்தாலும் நம்ம அப்படிதான் இருக்கணும், பணம் இல்லைனாலும் அப்படிதான் இருக்கணும், உறவுகள் இருந்தாலும் அப்படிதான் இருக்கணும், உறவுகள் இல்லைனாலும் நம்ம அப்படிதான் இருக்கணும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு பக்தியை தான் சிவபெருமான் வச்சு அவருடைய அருளை நம்மளுக்கு வந்து கொடுப்பார். இப்போ நம்ம எல்லாருமே வந்து சிவபெருமானை வழிபாடு பண்றோம் அப்படின்னா எத்தனையோ ஜென்மங்கள்ல நம்ம பண்ண புண்ணியங்கள் தான் இப்போ நம்ம வந்து சைவ நெறியில நின்று சிவபெருமானை வழிபாடு பண்றோம். ஏன்னா அவர் வந்து நம்மளை வந்து செலக்ட் பண்ணணும், இவன் வந்து என்னுடைய பக்தனை ஆகணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சொன்னாதான், அவர் நினைச்சாதான் அவரை வழிபாடு பண்ண முடியும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அதுதான் உண்மை. அது மாதிரி வந்துட்டு அவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கார், அவ்வளவுதான். நம்ம வந்து அவரை தேர்ந்தெடுக்கல, அவரு தான் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கார். கழுத்துல வந்து ருத்ராட்சம் போட்டிருக்கோம், நெத்தியில திருநீர் பூசி இருக்கோம் அப்படின்னா அவர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காருன்னு அர்த்தம். இதுக்கு மேல நம்ம சைவ நெறியிலிருந்து அவரை பார்க்க போயிடணும் அப்படியே. அதுதான் வந்துட்டு நம்ம செய்யக்கூடிய பக்தி அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் இந்த கணம்புல்ல நாயனாருக்கும் அதே மாதிரி தான் நடந்தது. முதல்ல ஏகப்பட்ட செல்வம், இவர் பிறந்தப்பவே நிறைய செல்வம் இருந்தது. அந்த செல்வத்தை வச்சு நிறைய சிவத்தொண்டுகள் பண்ணார். அதுல வந்து முக்கியமா என்ன அப்படின்னா இந்த மாதிரி கோயில்களுக்கு திருவிளக்கு ஏற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பண்ணாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா செல்வம் குறைந்து விட்டது. சிவபெருமான் சோதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சுத்தமா எதுவுமே இல்லை, காசு பணம் எதுவுமே கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருட்கள் மட்டும்தான் இருந்தது. அதையெல்லாம் எடுத்துட்டு எங்க போறார் அப்படின்னா நம்மளுடைய தில்லைக்கு போறார். தில்லையில போய் நம்ம வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் பண்றார். அதுலயே வந்துட்டு திருப்புள்ளீஸ்வரம் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு சிதம்பரத்துல. அந்த புள்ளீஸ்வரம் கோயிலுக்கு பக்கத்திலேயே வந்துட்டு இவர் போய் ஒரு வீடு பார்த்து அங்க இருக்கிறார். இருந்தா அதுல வந்து நிறைய பொருள், இவர் வீட்டுல இருக்கிற பொருட்கள் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது, செல்வங்கள் எதுவுமே கிடையாது. இருந்தா கூட திருப்புள்ளீஸ்வரம் கோயில விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, வீட்டுல இருக்கிற ஒரு ஒரு பொருளா வந்து வித்துக்கிட்டே வர்றார். எல்லாத்தையும் வித்துட்டார். வீட்டுல இருக்கிற எல்லா பொருளும் வித்தாச்சு. இப்ப வந்து பொருளும் கிடையாது விற்கிறதுக்கு. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வித்து விளக்கேத்திட்டார். இப்ப என்ன பண்றது, நம்ம வந்து யார்கிட்டயாவது போய் கொஞ்சம் காசு வந்து யாசகம் வாங்கி நம்ம விளக்கேத்தலாம் அப்படின்னுட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன தோணுதுன்னா, யாசகம்லாம் வாங்கக்கூடாது, நம்ம கடவுளுக்காக வந்து விளக்கேத்துறோம், அது வந்து நம்ம உழைச்சி சம்பாதிச்சு தான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாரு அப்படின்னா, கணம்புல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புல் இருக்கு. இந்த புல் வந்து எதுக்கு வந்து உபயோகிப்பாங்க அப்படின்னா, வீட்டுல வந்து கூரையெல்லாம் வேறாங்கல்ல, அதில் வந்து கட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு புல்லு தான் கணம்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து அது கனமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த புல்களை சேர்த்து இந்த மூங்கில்களெல்லாம் சேர்த்து கட்டுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து உபயோகப்படக்கூடிய ஒரு புல்லை தான் வந்துட்டு கணம்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணம்புல்லை வந்து தேர்ந்தெடுத்து இவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கணம்புல்லெல்லாம் வெட்டி எடுத்துட்டு வந்து அதை விற்கிறாரு. விற்று அதில் வரக்கூடிய பணத்தில் இந்த திருப்புள்ளீஸ்வரம் கோயிலில் வந்து விளக்கேற்றுறாரு. சரி, இது வந்து கொஞ்ச நாள் போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் வந்து இவருக்கு புல்லே அதிகமாக கிடைக்கல, கொஞ்சம் தான் கிடைச்சிது. கொஞ்சம் கிடைச்சாலும் சரி பரவாயில்ல, இதை விற்று ஒரு விளக்காவது நம்ம இன்னைக்கு ஏற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு. விற்கவே இல்லை, அவருக்கு ஒரு புல்லு கூட விற்கலை. அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு, சரி நேரமும் ஆயிடுச்சு, விளக்கு வைக்கிறதுக்கு உண்டான நேரமும் ஆயிடுச்சு, சரி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அகலெல்லாம் அடுக்கி வைக்கிறாரு. அகல் விளக்கெல்லாம் அடுக்கி வச்சுட்டு அதில் இந்த புல்லையே வந்துட்டு திரி மாதிரி வச்சு விளக்கு வந்து ஏற்றுறாரு. ஆனால் எண்ணெய் ஊற்றுனா தானே விளக்கு எரியும். வெறும் வந்து புல்லை வந்து வச்சா எவ்வளோ நேரம் எரியும்? எரியாது இல்லையா? அதாவது 4 சாமங்கள்னு சொல்கிறாங்களே, அதில் முதல் சாமம் வரைக்கும் கூட இந்த விளக்கு எரியாது. அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இவருக்கு வேற என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி இப்போ எப்படி விளக்கு அதெல்லாம் எரிஞ்சு முடியக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும்போது அதை தாண்டி இதை வந்து விளக்கு எப்படி எரிய வைக்கிறதுன்னு தெரியல. அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா தலையில் இருக்கிற முடியெல்லாம் வந்து பிச்சு பிச்சு எடுக்கிறார். எடுத்து அதை சுருட்டி சுருட்டி ஒரு திரி மாதிரி பண்ணி அதை வந்து விளக்குல வச்சு எரிக்க ஆரம்பிச்சிட்டார். இவர் தலையில இருக்கிற முடியெல்லாம் பிச்சு பிச்சு எரிச்சுக்கிட்டே இருந்தார். அந்த நேரத்தில் வந்து சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுக்குறார். எவ்வளோ பக்தி மனசுல இருந்தா தன் உடல்ல இருக்கிற முடியை வந்து பிச்சு எடுக்கணும்னா எவ்வளோ வலி இருக்கும் நம்மளுக்கு தெரியும். நமக்கு வந்து ஒரு சிக்கு வந்துச்சு, அதை வந்து எடுக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு போதும் போதும்னு ஆகுது. அதையெல்லாம் விட்டுட்டு வந்து தலையில இருக்கிற முடியெல்லாம் பிச்சு பிச்சு வந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னா அது எவ்வளோ வேதனையான ஒரு விஷயமா இருக்கும். அதையெல்லாம் வந்துட்டு இவர் பண்றாருன்னா அந்த பக்தியில அவருக்கு அந்த வலி தெரியல. அப்படி பண்ணக்கூடிய நேரத்துல சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து இவரை தன்னுள் ஆட்கொண்டு விட்டார். அப்படியே சிவலோக பதவி கொடுத்து சிவலோகத்திற்கு அழைத்து சென்று விட்டார் என்பதுதான் இவருடைய வாழ்க்கை வரலாறு. கணம்புல்ல நாயனார் வந்து அவர் அவ்வளோ பக்தியா இருந்ததுனால தான், அதாவது பக்தியில வழி தெரியல அவருக்கு, அவர் முடிய பிச்சு பிச்சு வச்சது கூட அவருக்கு தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு பக்தி இருந்ததுனால தான் அவர் நம்ம இன்னைக்கும் 63 நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் கணம்புல்ல நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய்.